இது IN4NET-இன் சமூக பார்வை.
பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்து நம்மளுடைய முன்னோர்கள் ஆன்மீகத்துல பயின்று வந்து பயன்படுத்திய ஒரு ஒளி தான் ஓம். இப்போ சூரியனுடைய வளிமண்டலத்தின் வெளிப்புறத்துல இருந்து இந்த ஒலி கேட்குது அப்படின்னு நாசாவினுடைய ஆய்வுல சொல்லியிருக்கிறாங்க. சீக்கியர்கள், புத்த மதத்தினர், இந்துக்கள் காலம் காலமா கடவுளை வணங்கக்கூடிய ஒரு மந்திரமா ஜபித்து வரக்கூடிய ஒரு ஒலி அல்லது சொல் ஓம் அப்படின்னு சொல்லலாம். சூரியன்ல இருந்து அந்த சப்தம் வெளியே வருது அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. சூரியனுடைய வளிமண்டலத்தின் வெளிப்புறத்துல இருந்து இந்த பெரிய காந்த சுழல்கள் எனப்படக்கூடிய ஒளிவட்ட சுழல்கள் கண்டறியப்பட்டிருக்கு. இது ஒளியின் அலைவரிசையை மாதிரி பயணிக்கிறத ஆய்வாளர்கள் பார்த்திருக்கிறாங்க. இசை சரங்களில் இருந்து அதிர்வுகள் வெளிவருவதை அது வெளிப்படுத்தியிருக்கு. விண்வெளி வெற்றிடமா இருக்கிறதால சப்தத்தை பதிவு செய்ய முடியாது. இதனால சூரியனின் வளிமண்டலத்துல இருந்து வெளிவரக்கூடிய சப்தத்தை நேரடியா பதிவு செய்ய முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சூரியனுடைய வளிமண்டலத்திலிருந்து வெளிவரக்கூடிய அந்த ஒளியானது ஏதோ இசையை போல இருக்கிறதாக வானிலை ஆய்வாளர்கள் கண்டறிஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்த ஆய்வுல கண்டறியப்பட்டது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. வயேஜர் ஒன்னு அப்படிங்கிற நாசாவினுடைய ஆய்வறிக்கையில சூரியனினுடைய சப்தத்தை பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு அக்டோபர் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மற்றும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இன்டர்ஸ்டெல்லர் பிளாஸ்மா மியூசிக் அப்படிங்கிற தொகுப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல சூரியன்ல இருந்து ஓம் அப்படிங்கிற ஒளி வெளிவருவதா கூறப்பட்டிருந்துச்சு. ஓம் அப்படிங்கிறது Hindu மதம் சார்ந்த பண்டைய காலத்துல இருந்து ஆன்மீக மொழியாக கருதப்படக்கூடிய ஒரு சப்தம். Hindu, ஜெயின், புத்த மதம், சீக்கியர்கள் இவங்க எல்லாரும் ஓம் அப்படிங்கிற ஒளிய உணர்வை கட்டுப்படுத்தக்கூடிய, மேலோங்க வைக்கக்கூடிய, உதவக்கூடிய ஒரு சப்தமா இருக்கு அப்படின்றது அவங்களுடைய கருத்தாவும் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்து மற்றும் பதிமூணுல சூரியனுடைய வளிமண்டலத்திலிருந்து ஓம் அப்படிங்கிற ஒரு ஒளி வெளிவருது அப்படிங்கிறத கண்டறிஞ்சிருக்கிறாங்க. NASA இதை பத்தி நிறைய பதிவுகள் செஞ்சிருக்காங்க. இதை பெரும்பாலும் ஓம் அப்படிங்கிற சத்தம் வெளிவந்தாலும் கூட ஒரு சில பதிவுகள் ஓம் என்ற ஒலி போன்ற இசை அல்லது வேறு இசைகளும் தென்படுவதாக சொல்றாங்க. அடிப்படையில ஓம் அப்படிங்கிற ஒலி மனதுக்கு அமைதியையும் மனநிலையை ஒருமுகப்படுத்தவும் உதவுது அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியா மட்டுமில்லாம அறிவியல் ரீதியாகவும் அறியப்பட்ட ஒரு உண்மை. ஓம் அப்படிங்கிற ஒரு ஒலிய பாரம்பரியமா கடைபிடிச்சிட்டு வரக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களை நம்ம நினைச்சு பார்க்கும்போது கண்டிப்பா வியக்க வைக்கக்கூடிய ஒரு எண்ணமும் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில் பதிவிட்டு IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க.